அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 15/5/2025, மே மாதம் 15ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி 1ஆம் நாள், இன்று வியாழன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வலியறிதல், குறள் 479. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். தெளிவுரை: பொருளின் அளவு அறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை நல்ல வளமுடன் இருப்பது போல் தோன்றி முடிவில் இல்லாமல் மறைந்துவிடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் விளிம்பில் இருக்கின்றது. அதோடு கூட புதன் ரிஷபத்தில், குரு விளிம்பில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கின்றது. விருச்சிகத்தில் சந்திரனும் விளிம்பில் இருக்கின்றது. சனி சுக்கிரன் மீனத்தில், அதோடு கூட ராகுவும் விளிம்பில் இருக்கின்றது. சந்திரன் செவ்வாயோடு பரிவர்த்தனை, சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனை. இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். வேலையிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொண்டு சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உந்தப்படும். இன்று குடியிருக்கும் வீட்டை மாற்றி வேறு வீடு செல்வீர்கள். அசையா சொத்துக்கள் அமையும் என்று வண்டி வாகனங்களும் வாங்குவீர்கள். திருமண வாய்ப்பு ஏற்படும். வடக்கு திசையில் இருந்து வரன் வரும். வட்டி வரவு செலவு தொழில் நன்றாக இருக்கும் என்று. இன்று பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். கேளிக்கை மீது நாட்டம் அதிகரிக்கும். விளம்பரம், திரைத்துறை மீது ஆசையும் ஏற்படும். இன்று சிலர் தீவிர முயற்சி செய்வார்கள். பெண்கள் உங்களுக்கு இன்று தனது கணவனுடன் கருத்து வேறுபாடு, பிரிவு, நிம்மதியின்மை இப்படியாக இருக்கிறது. உங்கள் அம்மாவின் ஆளுமையை வெறுக்கும் உங்களுக்கு அவர்களோ அல்லது மாமியாரோ தான் இதற்கு காரணமாக இருப்பார்கள். நீங்களும் கூட யாருடைய விஷயத்திலும் தலையீடு செய்யாமல் இருப்பதே நல்லது என்று. சகோதரர் மற்றும் நண்பர்களால் கூட ஏமாற்றம் சந்திக்க நேரும். வீடு தொடர்பான நம்பிக்கை துரோகங்களும் ஏமாற்றமும் மற்றும் வழக்குகளில் சிக்கிக் கொள்வதுமாக இன்றைய கோச்சார நிலவரம். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் என்று. பங்குச்சந்தைகளில் பணத்தை இழப்பது நடக்கும். முதலீட்டை தள்ளி வைக்கலாம். இன்று மின்கசிவினால் விபத்து ஏற்படும். தந்திரம் நிறைந்த நீங்கள் உங்களுக்கு இருக்கும் தாழ்வு மனோபாவத்தை அதிகம் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்க முயற்சி செய்வீர்கள் என்று. சிலருக்கு இன்று வாழ்க்கையே புரட்டி போடும் நிகழ்வுகள் ஏற்படும். ஏன் வாழ வேண்டும் என்ற ஒரு சலிப்பு தட்டத்தான் செய்யும். கோச்சார கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கின்றன. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் இரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். குழந்தை பிறப்பு தாமதம், அது பற்றிய கவலை நிறைய பேருக்கு இருக்கும் என்று. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகும். இன்று காயங்கள், வீக்கங்கள் இவற்றிற்கு சிகிச்சைகள் ஏற்படும்.
மன அழுத்தம், வயிறு, சுவாசம், சளி, கண், சிறுநீரகம் மற்றும் இதயம் சார்ந்த உடல்நல பிரச்சனை, கண் தொடர்பான ஒற்றை தலைவலி இப்படியாக இருக்கும். இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், ஹார்ட்வேர் ஷாப், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடங்கள், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பழனி, சரவணன், கார்த்தி, பிரணவ், பரத், விக்ரம், ஆதவன், ஆதித்யன், பரிதி, சத்யா, ரத்தினம், மூர்த்தி, செல்வி, கணபதி, கணேஷ், விநாயகம், வேல் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளரி, முள்ளங்கி, பூசணி, பீர்க்கங்காய், நெல்லிக்காய், வாழைப்பூ இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, சாம்பல் நிறம், வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.